Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்னன்னா, அதாவது என்னுடைய குருநாதர் சாமிக்கண் அவர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு முறையை உங்களோடு கூட நான் பகிர்ந்துக்கிறேன். நிறைய பேருக்கு ஒரு ஆசை என்னன்னா, நோக்கு வர்மம் எனக்கு சித்தியாகணும் அப்படின்னு. நோக்கு வர்மம் சித்தியாகணும்னா முதல்ல வர்மத்தை பழகணும். ஒரு குருவிடமிருந்து வர்மத்தை பழகி அதில் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு கை தேர்ந்தவர்களாகி பிறருக்கு மருத்துவம் பார்க்கும் தன்மையை நம்ம செயல்படுத்தும் பொழுது, முதல்ல நோக்கு வர்மம் என்பது ஒரு மருத்துவ பழக்கத்துக்காக தான் வரப்பட்டது. அதுக்கு பிறகு அது வந்து ஒரு போர்க்கலையாக மாற்றப்பட்டது. அதுக்கு பிறகு தான் அதை நிறைய பேர் வந்து பயன்படுத்த ஆரம்பித்தாங்க, வெளி உலகத்துக்கு வந்தது. ஆனால் அது ஒரு மருத்துவத்துக்காக பயன்படுத்தப்படுது. இப்போ நான் போர்க்கலைக்காகவும் பயன்படுத்தலாம், மருத்துவத்துக்காகவும் பயன்படுத்தலாம், எப்படி வேணால் செய்யலாம். இப்போ அது எப்படி செய்யலாம் அப்படின்ற ஒரு முறையை உங்களோட கூட நான் பகிர்ந்துக்கிறேன். அதாவது கண்களை திறந்து ஒரு வெறும் வாள், அதாவது ஒரு செவுரு பகுதியை, அந்த செவுரு பகுதி வெறும் வெள்ளையாக இருக்கணும் அல்லது கருப்பாக இருக்கணும். இந்த ரெண்டை தவிர வேறு எந்த நிறமும் இருக்கக்கூடாது. அந்த வாலில் எந்த ஒரு எழுத்து மாதிரியோ அல்லது வளைவோ எந்த ஒரு சில பே வால்லெல்லாம் செவுரெலாம் வந்து எப்படி இருக்கும்னா ஒரு மாதிரி ஏதோ ஒரு வளைவு இருக்கும் அந்த இடத்துல. அதில் அதை ஏதோ பார்க்க ரொம்ப நேரம் ஒரு ஒரு இடத்த உத்து பார்த்தோன்னா அதில் ஏதோ டிசைன் இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும், அதில் இருக்கக்கூடிய பள்ளமேடுகளை பார்த்து. அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஒரு செவுரு, ஒரு வாலில் நம்ம ஒரு வால் டிஸ்டன்ஸ் ஒரு டூ ஃபீட் பார்த்து உட்காந்து கண்களை திறந்து கொண்டு மனதுக்குள்ள இந்த மந்திரத்தை நாம் சொல்லணும். எப்படி சொல்லணும்னா சாதாரணமாக சொல்லக்கூடாது, அதை வந்து மூச்சு பயிற்சியோடு செய்யணும். அதாவது கும்பகத்தில் தான் இதை சொல்லணும். அதாவது இதை நீங்கள் கற்றுக்கணுன்னா ஒரு நல்ல ஒரு ஆசான் கிட்ட போய் கும்பக பயிற்சியை மேற்கொள்கிறதுக்கு கற்றுக்கிட்டு அதுக்கு பிறகு இதை இந்த பயிற்சியை மேற்கொள்ளுங்க. அது என்னுடைய, ஏன்னா சில நேரம் கும்பகம் செய்யும் பொழுது சில பாதிப்புகள்லாம் ஏற்படும். அதனால் அதுக்கு ஒரு நல்ல ஒரு ஆசான் வேணும். ஏதோ நம்ம வீடியோ போடுறதுனால வீடியோ பார்த்து உடனே எல்லாத்தையும் எல்லாமே வந்துடாது. ஒரு புத்தகத்தை படித்தோன்னே எல்லாமே வந்துடாது. அதனால் ஒரு ஆசான் கிட்ட போய் இருந்து நீங்கள் அதை கற்றுக்கிட்ட பிறகு நீங்கள் அதை சொன்னாதான் நல்லது. என்னுடைய அனுபவம், நான் ஆசான் எனக்கு நேரடியாக கற்றுக் கொடுத்தாரு. நேரடியாக கற்றுக் கொடுக்கும் போதே எனக்கு வந்து ஒரு ஆறு மாதம் நான் அதை பழகி எனக்கு நான் மயக்கடிச்சுலாம் பொத்து பொத்து நிறைய தடவை விழுந்திருக்கேன். ஏன்னா தப் அவர் சொல்லி கொடுத்தே நான் தப்பாக செய்து நிறையா பிரச்சனைகளும் ஆயிருக்கு. அதனால் இதை பழகும் பொழுது ஒரு நல்ல ஆசான் வேணும். அவர்கிட்ட போய் அந்த அதை கற்றுக்கிட்டு நீங்கள் வந்து அதை செய்கிறது ரொம்ப நல்லது.
இதுக்கு நீங்கள் வர்மத்தை பழகணும் முதல்ல, அதான் அடிப்படை. ஏன்னா வர்மங்களை நீங்கள் பார்க்கக்கூடிய தன்மை உங்கள் கண்ணுக்கு வேணும் முதல்ல. ஒருத்தர் உடம்பு பார்க்கறதுக்கு ஒருத்தர் உடம்பு பார்க்கும்போது அது வர்மத்தை டைரெக்டாக பார்த்து பழகிற ஒரு தன்மையை நம்ம பெறணும். அதுக்கு பிறகு இந்த பயிற்சியை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா நோக்கு வர்மம் உங்களுக்கு சித்தி ஆகும். இது எப்படின்னா, கண்களை நல்லா விரிச்சு அப்படியே பார்த்துக்கினே பிளிங்க் பண்ணாமல் ஒரு வால், க்ளீன் வால், அந்த வாலை என்னுடைய குரு வந்து கருப்பு கலர் நிறத்தை ஒரு வாலில் க்ளீனாக பட்டிலாம் போட்டு அந்த இடத்துல க்ளீனாக இருக்கும். ஒரே இடத்துல ஒரு பகுதி கண்களை கரெக்டாக பார்க்கறதுக்கு ஒரு இடம் இருக்கும். அது ஒரு அந்த ஃபீட் பார்த்தீங்கன்னா ஒரு நாலுக்கு மூணு சைஸ் இருக்கும். அந்த சைஸில் ஒரு வாலில் அந்த கலரை அடிச்சுட்டு என்னை பார்க்க வச்சார். நான் வர்மம் பழகும் போது எங்கள் ஐயா எங்களுக்கு கற்றுக் கொடுத்த விதம் ரொம்ப பல வருஷங்கள் அவர் கூடவே இருந்த ஒரு அனுபவத்தில் சொல்கிறேன் நான். அதுக்கு பிறகு இதை எனக்கு ப்ராக்டிஸ் எனக்கு எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னா ஒரு ரெண்டரை வருஷம் கழிச்சு தான் இதை நான் ப்ராக்டிஸே பண்ண ஆரம்பித்தேன். அதை அது வரைக்கும் தப்பாக தான் பண்ணிகிட்டு இருந்தேன் என்னுடைய அனுபவம். அதுக்கு பிறகு இதை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும் மட்டும் சொல்கிறேன். அதாவது நேராக பார்க்கணும், கண்களை நல்லா ஓப்பன் பண்ணி பிளிங்க் ஆகாமல் கண்ணை வந்து பிளிங்க் ஆக விடக்கூடாது. ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம வந்து ப்ராக்டிஸில் இருக்கணும். அதாவது எப்படின்னா மூச்சு, அந்த மூச்சு எப்படி இருக்கணும்னா, அதாவது இன்ஹேல் எக்ஸேல், உள்ளே வந்து மூச்சு வந்து அடக்கணும், ஹோல்டு பண்ணி நாம் இந்த மந்திரத்தை சொல்லணும். அதான் விஷயம். அதான் கும்பகம் சொல்கிறேன். இந்த இந்த மந்திரத்தை கும்பகத்தில் தான் சொல்லணும். எப்படின்னு சொல்கிறேன். ஓம் நம சிவாய, ஓம் மசிவா வாய வாய ந, ஓம் சிவாய நம, ஓம் வய நமசி, ஓம் என ம சிவா. அவ்வளோதான். அதாவது ஓம் நம சிவாய அப்படியே திருப்பி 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 போட்டோன்னா அது ஒரு அஞ்சா பிரியும். இதை தான் சொல்கிறாரு ஒரு பாடலில். என்ன பாடல்னா, சிவாய மஞ்செழுத்திலே தெளிவு தெளிந்த தெளிந்தா நீ தேவராகலாம், சிவாய மஞ்செழுத்திலே தெளிந்து வானமாகலாம், சிவாய மஞ்செழுத்திலே தெளிந்து கொண்ட வான்பொருள் சிவாய மஞ்செழுத்திலே தெளிந்த கொள்ளும் முன்மையே அப்படின்னு ஒரு பாடல். இந்த மந்திரத்தை நாம் எத்தனை தடவை செய்யணும்னா நூற்றி எட்டு தடவை அந்த மூச்சில் செய்யணும். இதை செய்யறதுக்கு டைம் பல வருஷங்கள் எடுக்கும். சும்மா ஒரே நாளெல்லாம் வந்துடாது. நான் மறுபடியும் சொல்கிறேன், எச்சரிக்கையாக சொல்கிறேன். ஏதோ யூடியூப்பில் நான் தகவல் தான் கொடுக்குறேன். நான் செய்தேன், அதையே நான் யூடியூப்பில் வந்து தகவலாக தான் தர்றேன். ஆனால் அதை நான் ஆரம்பத்தில் செய்யும்பொழுது குரு பக்கத்தில் இருந்து சொல்லிக் கொடுக்கும்போதே நம்ம தப்பாக தான் செய்வோம். அதனால் இதை உங்கள் பக்கத்தில் இருக்க உங்கள் வீட்டு வீட்டு பக்கத்துலேயோ உங்கள் ஏரியாலேயோ யாரோ ஒரு நல்ல ஆசான் இருப்பாங்க. அவங்கள போய் பார்த்து இந்த மாதிரி வாசி, அதாவது நான் வந்து மூச்சை இழுத்து உள்ளே கும்பகம் பண்ணணும், அதை நான் சரியாக பண்ணணும், அதுக்கு நான் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டு கற்றுக்கிட்டு இந்த இந்த பழக்கத்தை, இந்த பயிற்சியை செய்ய ஆரம்பிங்க. இதை நல்லா பழகுனீங்கன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஏற்படும். ஆனால் எங்கள் ஐயா எப்படி சொல்லி கொடுத்தாருன்னா, ஒரு வர்மத்தை நம்ம கண் கண்களை பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து ஒரு சூடு ஏற்படும். ஏற்பட்டு அந்த இடத்துல வலிக்க ஆரம்பிக்கும். ஒரு மாதிரி ஜிவ்வுன்னு ஏதோ ஒரு மின்காந்தம் வந்து அந்த வர்மத்தில் பாயும். அதுக்கு என்ன நம்மளை தயார்படுத்திட்ட பிறகு தான் இதுக்கு இதை வந்து கொண்டு வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அதை நான் வந்து பல காலம் செய்துட்டு வந்துட்டு இருந்தேன். இப்போ கூட நான் செய்துட்டு வந்துட்டு தான் இருக்கிறேன். ஸோ இதை வந்து நம்ம வந்து பொறுமையாக தான் செய்யணும். மூச்சு, அதனால் மூச்சை நம்ம செம்ம கரெக்டாக செம்மையாக வந்து செய்யணும். ஏதோ வீடியோ போட்டுட்டேன் அப்படின்றதுனால உடனே அப்படியே அப்படியே செஞ்சிடாதீங்க. போய் யார்கிட்ட கற்றுக்குங்க. ஆல்ரெடி இந்த கும்பகத்தை செய்துட்டு இருக்கிறவங்க தெளிவாக இருக்குது, எனக்கு நல்லா இருக்குது அப்படின்றவங்க இதை நீங்கள் தொடரலாம். இப்போ சொன்ன முறையை தொடரலாம். ஆனால் அந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை செய்து முடித்த பிறகு கண்கள் ரொம்ப முக்கியம், பிளிங்கே ஆகக்கூடாது. நீங்கள் மந்திரத்தை முடிக்கிற வரைக்கும் கண்ணை திறந்து தான் இருக்கணும். அப்போ நூற்றி எட்டு தடவை பிரீத்திங்கை முடித்த பிறகு கண்களை மூடி மனசுக்குள்ள அந்த மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கணும். அவ்வளோதான். இதை நம்ம செய்தோம் அப்படின்னா நோக்கு வர்மம் ரொம்ப சுலபமாக சித்தி ஆகும். ஏன்னா என்னுடைய குரு எனக்கு சொல்லிக் கொடுத்த முறை நோக்கு வர்மத்தை ஒரு நோய் தீர்க்கும் மருந்தாக எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு. அந்த போர்க்கலைக்கு நம்ம பயன்படுத்தலாம், தேவை கிடையாது. நம்ம நம்ம நம்மக்கிட்ட எதுக்கு சண்டை போட போகிறாங்க வந்து யாரும், அதனால் நமக்கு தேவையில்லை. அதனால் நம்ம அதை வந்து ஒரு பாதுகாப்புக்காக பயன்படுத்தலாம். ஆனால் மருத்துவத்துக்கு பயன்படுத்தினா இன்னும் நிறைய விஷயங்கள் நடக்கும். அதனால் இந்த விஷயத்துக்கு மருத்துவத்துக்காக நான் இந்த விஷயத்தை உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். போர்க்கலைக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் இதை நீங்கள் பயன்படுத்தும் போது நல்ல ஒரு குருநாதரை பக்கத்தில் வைத்துக்கொண்டு அதில் அதில் பழகிவிட்டு அப்புறம் இதை நீங்கள் பழக ஆரம்பிங்க. நல்ல ஒரு ரிசல்ட் வந்து வரும். இது எத்தனை எவ்வளோ நாளில் உங்களுக்கு ரிசல்ட் வரும் அப்படின்னா, இதை நீங்கள் ஆல்ரெடி முன்னாடி பழகி இருந்தீங்கன்னா ஒரு மாதத்தில் உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். ரிசல்ட்னா உங்களுக்கே தெரியும், உடலில் இருக்கக்கூடிய பிராண சக்தி ரொம்ப அதிகமாக இருக்கும். உடல் ஒழுக்கத்தை ரொம்ப மெயின்டைன் பண்ணணும், ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஒரு ஒழுக்கம் வேணும். உடல் ஒழுக்கம், மன ஒழுக்கம்னு ஒன்று இருக்குது. அந்த ஒழுக்கத்தை வச்சுக்கணும். அதிகமாக பேசக்கூடாது யார்கிட்டையும், தேவையில்லாத வார்த்தைகளை விடக்கூடாது. அந்த மாதிரி சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்குது. முடிஞ்ச அளவு பொய் சொல்லாமல் இருங்க. ஏன்னா சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வச்சுட்டு தான் நம்ம சில பயிற்சிகள்லாம் செய்யணும். குரு கிட்ட இருந்தால் அடி உதையோட உதச்சி நம்மளை வந்து செய்வார். அவர்கிட்ட நம்ம ஏமாற்ற முடியாது. ஸோ நான் இதை தகவலாக கொடுக்கறதுனால நீங்கள் அதை தகவலாக எடுத்துக்கலாம், எப்படி வேணால் பண்ணலாம். ஆனால் அதோடைய வேல்யூ ரொம்ப பெருசு. என் குருநாதர் சாமிக்கண்ணன் எங்களுக்கு கற்றுக் கொடுத்து என் வாழ்க்கையில் ஒரு ஒளியேற்றி வைத்தார். அந்த அந்த அனுபவத்தையும் தகவலையும் உங்களோட நான் ப ஒளிவு மறைவின்றி பகிர்ந்து கொள்கிறேன். கண்டிப்பாக ஒர்க் ஆகும்.
முயற்சி செய்து பாருங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இது தகவல், முயற்சி செய்யுங்க. மிக்க நன்றி. அடுத்த பதி அடுத்த பதிவில் நோக்கு வர்மத்துடைய தொடர்ச்சியை பற்றி நான் நிறையா உங்கள் கூட பேச போகிறேன், வர்மத்தையும் பேச போகிறேன். ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். அண்ட் நிறைய வீடியோஸ் நான் வந்து பிளேலிஸ்ட்டில் போட்டிருக்கேன். பிளேலிஸ்ட்டை நோக்கு வர்மம்னு இருக்கும். அதில் போய் பார்த்தீங்கன்னா நோக்கு வர்மத்தை எப்படி செய்யலான்ற முறை நிறைய போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நோக்கு வர்மம் என்பது ஒரு சப்ஜெக்ட் கிடையாது. அதாவது வர்ம வர்மத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாகம், அவ்வளோதான். நிறைய பேர் அதை தவறாக புரிஞ்சிட்ருக்கீங்க. சினிமா பட ப படத்தை பார்த்துட்டு நோக்கு வர்மம் வந்து பெரிய தனி சப்ஜெக்ட் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இன்றைக்கி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, நோக்கு வர்மத்தை ஒரு தனி சப்ஜெக்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து சும்மா ஒரு விளம்பரத்துக்காக இருக்குது, அது மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. இது ஒரு பாகத்தில் நம்ம உடலில் ஒரு பாகம், இப்போ விரல் இருக்குன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அந்த மாதிரி வர்ம பழகுதலில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் நோக்கு வர்மம், வேற ஒன்றும் கிடையாது. சிம்பிள். முயற்சி செய்து பாருங்கள். நாமும் இது ரொம்ப பெரிய ஒரு க கஷ்டமெல்லாம் கிடையாது. ஒரு குரு கூட பன்னெண்டு வருஷம் இருந்தால் தான் கற்றுக்கணும்லாம் அப்படின்னு கிடையாது. அப்படி சொல்லுவாங்க. உங்கள் முயற்சியில் கற்றுக்கொள்ளலாம். ஏன் நம்மளால் வந்து ஏகலைவனாக இருக்க முடியாது? ஏகலைவனுக்கு நடந்தது நமக்கு நடக்காதா? முடியும், நம்மளாலையும். முயற்சி செய்து பாருங்கள். நன்றி. அடுத்த பதிவில் வேறு ஒரு தகவலுடன் சந்திப்போம். நன்றி.